அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லிக்குல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு நேரம் வைத்திருக்கிறார். அந்த நேரம் வரும் பொழுது நாம் நிச்சயம் அந்த மரணத்திற்கு பதில் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆதலால் நான் வயது முதிர்ச்சி அடைந்ததற்கு பிறகுதான் பல வாலிபர்கள் நினைக்கிறார்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ற ஒரு பெரிய இமாம் சொல்வார்கள், பல வாலிபர்கள் நினைக்கிறார்கள் இன்னும் நாம் வாழப்போகிறோம் என்பதாக. ஆனால் அந்த வாலிபர்களுக்கு தெரியவில்லை அவர்களினுடைய தோழர்களை அவர்கள்தான் கபரிலே அடக்கம் செய்திருக்கிறார்கள் என்று. நம்மை போன்று நம்மை விட வயதிலே மிக குறைந்தவர், மரணத்திற்கு பதில் கொடுக்கக்கூடிய வயதும் அல்ல இந்த வயது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன உணர்த்துகிறான்? இதுதான் யதார்த்தம். ஹக்கீகத்து துன்யா, முந்தி வந்தவர் முந்திதான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற விதியெல்லாம் கிடையாது. உனக்கென்று ஒரு நேரத்தை நாம் வைத்திருக்கிறோம். அந்த நேரம் வந்தால் எந்த இரக்கமும் குல்லு அல் குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்யும் பொழுது குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், உங்கள் மீது வானவர் சாட்டப்பட்டே விட்டார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்வார்கள், அந்த வானவர் இறக்கப்படவே மாட்டார். பச்சிலம் குழந்தை இருக்கிறதே, அழகான மனைவி இருக்கிறதே, வாழ வேண்டிய வயது தானே என்று எதுவும் அவர் என்ன செய்ய மாட்டார், இறக்கப்படவே மாட்டார். உங்கள் மீது சாட்டப்பட்ட அந்த வானவர் உங்களினுடைய உயிரை அப்படி உராய்ந்து என்ன செய்து கொள்வார், எடுத்துக்கொண்டு செல்வார். அரபியில் சொல்வார்கள், வாழுவதற்கு இந்த உலகம் ஒருவருக்கு வாய்ப்பு அளித்திருக்க வேண்டுமேயானால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்க வேண்டும். அவ்வளவு நேசம், உயிரையே கொடுப்பதற்காக சுற்றி நின்ற தோழர்கள். ஆனாலும் அல்லாஹுவின் தூதருக்கான அந்த நேரம் வந்த பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நொடி கூட அல்லாஹுவின் தூதருக்கு அவகாசத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹுவின் தூதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்றி இருக்கிறார். ஆதலால் இங்கு பெரும் பகுதி வாலிபர்கள் வந்திருக்கிறீர்கள். என் பாசமான வாலிபர்களே, இதுதான் யதார்த்த உலகம். நிச்சயம் அல்லாஹுவின் தூதர் சொன்னார் அல்லவா, இப்ப நம்ம எல்லாரும் போயிருவோம். நம்ம எவ்வளவு நேசிச்சாலும் கூட தந்தை கபரை அகலமாக தோண்டி தந்தை தங்கப் போவதில்லை, மனைவி தங்கப் போவதில்லை, தாய் தங்கப் போவதில்லை. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பாசம் இருந்தது நபி தோழர்களுக்கு. அனஸ் இப்னு மாலிக் சொல்வார், கபூர்ல நான் தான் இறங்கினேன். ரசூலை கபூர்ல வைக்கும் பொழுது என் மனசு சொல்லிச்சு, அடே அகிலத்தின் அருள்கொடை, என் உயிரை விட மேன்மையானவரையா மண்ணில் வைக்கிறாய் என்று என் மனம் சொன்னது. ஆனால் எங்கள் கைகள் மண்ணில் தான் வைத்தது. மண் அள்ளி போடும் பொழுது என் மனசு சொல்லுது, ரசூல் மேலேயே மண்ணள்ளி போடுறியாடா அப்படின்னு என் மனசு சொல்லுச்சு. ஆனாலும் என் கைகள் மண்ணை அள்ளி போட்டு மூடிவிட்டுத்தான் வெளியே வந்தோம். வெளியே வரும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்ட ஒரு வார்த்தை அங்கிருந்த அத்தனை தோழர்களை முழுக்கியது. அனசே, உன் தூதரையா நீ அடக்கம் செய்து விட்டு வருகிறாய் என்று கேட்டார் பொழுது, அப்பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு என்ன பதில் சொல்ல முடியும் சகோதரர்கள்? இதுதான் யதார்த்தம். எவ்வளவு பாசம் இருந்தாலும் எவ்வளவு நேசம் இருந்தாலும் தனித்து இந்த உலகத்தை நாம் சந்திக்க வேண்டும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடக்கம் செஞ்சுட்டு நம்ம எல்லாம் போயிருவோம். யார் இப்ப துணையா இருக்க போறாள்? ஒன்னே ஒண்ணுதான், வயபுக்கா அமலுஹு. நாம் என்ன அமலை செஞ்சோமோ அந்த அமல் நல்ல அமலாக இருக்கும், கெட்ட அமலாக இருக்கும். நாம் எதை செய்தோமோ, ரொம்ப வாலிபர்கள் நினைக்கக்கூடும், மரணத்தை பற்றி பயமுறுத்துகிறார்கள், மறுமையை பற்றி பயமுறுத்துகிறார்கள் என்று அவர்கள் நினைக்கக்கூடும். இது பயமுறுத்துவதல்ல, உண்மையும் இதுதான். இப்ப எல்லாரும் போயிருவோம். நம்மள யாராவது ஒரு மணி நேரம் இவருக்கு துணையாக இங்கு இருப்போமா? நாளைய தினம் தினமும் வந்து இவரை தினமும் நாங்கள் வந்து பார்ப்போமா? ஒன்றும் கிடையாது. இவர் மட்டும்தான் தனித்து இருக்க வேண்டும். இவர் செய்த அமல்கள் மட்டும்தான். ரசூல் சொன்னார் அல்லவா, எல்லாரும் போன உடனே ஒரு நல்ல உருவம், நல்ல மனிதராக இருந்தால் அவர் பக்கத்துல உட்கார்ந்திருக்கும். அந்த மனிதன் கண்ணீரோடி கேட்பான், எல்லோரும் என்னை விட்டு விரண்டு சென்று விட்டார்கள். பாசமான நண்பர்கள், உறவுகள், ஜமாத்துகள், குடும்பம், மனைவி, தாய், தந்தை எல்லோரும் போய்விட்டார்கள். மன், நீ யாரப்பா? அப்பொழுது அந்த உருவம் சொல்லும், அமலுக், நீ ஓதிய குர்ஆன்கள், நீ செய்த மனிதநேய உதவிகள், நீ தொழுத தொழுகைகள், நீ நோற்ற நோன்புகள், நீ சொன்ன திக்ருகள், நீ சொன்ன சலவாத்துகள் தான் நாங்கள் எல்லாம் என்பதாக. அதே நேரம் கெட்ட மனிதனாக இருந்தால் அவனை எல்லோரும் சென்றதற்கு பிறகு அப்படியே அவனுடைய ரெண்டு விழாப்புறங்களும் ஒட்ட ஆரம்பிக்கும். பார்ப்பதற்கு கொடூரமான ஒரு உருவம், நாற்றம் பிடித்த ஒரு உருவம் அவன் தலைக்கு பக்கத்தில் இருக்கும். மனிதன் பதற்றத்தோடு கேட்பான், பல்வேறு சோதனைகளை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த இருட்டு பள்ளத்தாக்கில், இந்த சோதனைக்கு மத்தியில் நீ என்ன சோதனை என்று கேட்ட பொழுது அந்த உருவம் சொல்லும், நீ செய்த பாவங்கள், நீ கேட்ட இசைகள், நீ பார்த்த படங்கள், நீ ரசித்த அசிங்கங்கள், நீ பேசிய பொய்கள், நீ செய்த அநியாயங்கள் தான் நாங்கள் எல்லாம். நஹ்னு அவ்லியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலகத்தில் நீ எங்களை செய்தால் இன்றைக்கு உனக்கு நாங்கள் துணையாக இருக்கிறோம் என்பதாக. ஆதலால் என் பாசமான வாலிபர்களே, நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், நம்மை போன்று சென்ற வாரம் நமக்கு மத்தியில் உரையாடிய ஒரு நண்பன் இதோ இன்றைக்கு தனித்து நிற்கிறான். சூரியன் உதித்த பொழுது அந்த சூரியனை பார்த்தவர் சூரியன் மறையும் பொழுது கபரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நாமும் இப்படித்தான் வரப்போகிறோம். ஆதலால் இந்த கபருக்கு வருவதற்கு முன்னால், அதனால்தான் அரபியில் சொல்வார்கள், கஃன் ஆடையில் எந்த பாக்கெட்டும் இல்லை, கபரு குழியில் எந்த லாக்கர்களும் இல்லை, செய்ய வேண்டிய அமல்களை எல்லாம் இப்பொழுதே செய்து விடுவோம். நல்ல ஒழுக்கமுடையவர்களாக, நல்ல பண்புடையவர்களாக, மனித சமூகத்தை நேசிப்பவர்களாக, சிரமப்படுபவர்களினுடைய சிரமத்தை நீக்குபவர்களாக, இப்படி மனிதநேய மக்களாக நாம் இருக்கும் பொழுது இந்த கபூர் நிச்சயம் அந்த வானவர் சொல்வார் அல்லவா, புது மணமகன் தூங்குவதை போன்று தூங்குங்கள் என்பதாக. அவ்வளவு இதமான அல்லாஹுவினுடைய அருளுக்கு சொந்தமான ஒரு கபூராக இருக்கும். அதற்கு மாற்றமாக நாம் நடக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்கட்டும், ஹுஃப்ரத்தமின் ஹுஃப்ரின்னார், நரகத்தினுடைய ஜுவாலையாக மாறப்போகிறது. ஒரு நல்ல நண்பனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம் என்ன தெரியுமா? அவனை நண்பன் மரணித்ததற்கு பிறகு அவனை நினைத்து நாம் பிரார்த்திப்பது. குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு தோழரை அடக்கம் செஞ்சாலும் நபி சொல்வார், உங்க சகோதரனுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த நேரம் அவர் கேள்வி கேட்கப்பட போகிறார்.
அல்லாஹ்வை பத்தி, நபியை பத்தி முக்கியமான கேள்விகள். ஃபமன் நஜா, இந்த நேரத்தில் அவர் வெற்றி பெற்று விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு பிறகு இந்த எல்லா வாழ்க்கையிலும் அவர் வெற்றி பெற்று விடுவார். ஆதலால் அவரினுடைய உறுதிக்காக அவரை அடக்கம் செய்ததற்கு பிறகு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூல் சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு நல்ல நண்பனுக்கு, இப்பொழுது இந்த நண்பனுக்கு நாம் கோடிகளை கொடுக்காலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம் என்ன தெரியுமா? கரங்களை உயர்த்தி, ரப்பே, எங்களோடு பழகிய எங்கள் நண்பன் இதோ உன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி உன்னுடைய அழைப்பிற்கு பதில் கொடுத்து வந்துவிட்டார், நீ அவரை பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக, அவரினுடைய கபரை விசாலமாக்குவாயாக, அவர் வாழ்ந்த இந்த உலகத்தை விட சிறந்த உலகமாக அவரினுடைய இந்த கபரை நீ மாற்றுவாயாக, அவர் வாழ்ந்த வீட்டை விட சிறந்த வீடாக, அவரினுடைய குடும்பத்தை விட சிறந்த குடும்பமாக இந்த கபரினுடைய சூழலை எல்லாம் நீ மாற்றி கொடுப்பாயாக, ரௌதத்தன் ஃபில் ஜன்னா, சுவனத்து தோட்டமாக நீ மாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்வதுதான் ஒரு நல்ல நண்பனுக்கு. சேட்டஸ் வச்சுட்டு போட்டு போறது அல்ல. நம்ம நண்பனை எப்ப நினைச்சாலும், ரப்பே என் நண்பன் ஒருவன் உண்டு, என்னோடு பயணித்தான் அல்லவா, அந்த நண்பனினுடைய மறுமை வாழ்வை நீ செழிப்பாக்கணும் என்று இப்பொழுதும் எப்பொழுதும் பிரார்த்தனை செய்வது. இரண்டாவது, அந்த நண்பன் செய்த நல்ல செயல்களை நாங்கள் தொடர வேண்டும். நம்மோடு பழகிய ஒரு நல்ல நண்பன் ஒரு ஏழைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அபூபக்கர் மரணித்த பொழுது உமர் ரலியல்லாஹு ஒரு ஏழையினுடைய வீட்டுக்கு சென்று அபூபக்கர் ரலியல்லாஹு செய்த உதவியை செய்து கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதுதான் நல்ல நண்பனுக்கான அடையாளம். அந்த நல்ல நண்பன் என்னென்ன நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டாரோ அந்த நல்ல காரியங்களை நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எடுத்து செய்ய வேண்டும்.